அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பிறக்க போற தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் எந்த ராசியில எந்த ஹோரையில பிறக்குது, எந்த லக்னத்துல பிறக்குதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பின்னிரவு இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு குரோதி வருடம் வந்து நிறைவடையுதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இரண்டு இருபத்தோரு மணிக்கு குரோதி வருடம் நிறைவடைந்ததை தொடர்ந்து இரண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு மகர லக்னத்துல துலாம் ராசியில செவ்வாய் ஓரையில விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று அதிகாலையில இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் பிறக்கிறது. மகர லக்னம் துலாம் ராசி செவ்வாய் ஹோரையில பிறக்குதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் தேதி. இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.